Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 ஏக்கர் மண் ரோடு வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் அருகில் அமைந்துள்ளது. பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த தென்னந்தோப்பு மட்டும் விற்பனையில் உள்ளது. நம்மளுடைய நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே பதிவிட்டிருக்கேன். 1 ஏக்கர் தோட்டம் ஃபுல்லுமே தென்னந்தோப்பு இருக்குது. கொஞ்சம் கேப் இருக்குது, 1 2 கொஞ்சம் மரங்களுக்கு இடையில் நம்ம இன்னும் கொஞ்சம் விடுபட்ட இடத்துல இன்னும் கன்றுகள் வச்சு ஃபுல்லாகவே இன்னும் நல்லா சிறப்பான தோப்பாக்கிடலாம். பாருங்கள், இதில் வந்து போர் வசதி மட்டும்தாங்க இருக்குது. ஃப்ரீ இபி வசதி இல்லை. ஏன்னா 4.75 ஏக்கர் இது. இது செப்பரேட்டாக 1 ஏக்கர் இருக்கிறதுனால இது 1 ஏக்கர் மட்டும் தனியாக கொடுத்துட்றாங்க. அதனால் அதில் கிணறு சர்வீஸ் நின்றுது. இதில் போர் வசதி இருக்குது, சர்வீஸ் மட்டும் நம்ம வாங்கிக்கணுங்க. இந்த லேண்ட்லேயே இடையில இபி லைன் கிராஸ் ஆகுது, பக்கத்துலேயே கம்பமும் இருக்குது. இந்த போருக்கு பக்கத்துலேயே கம்பம் இருக்குது. அதனால் நம்ம அமௌண்ட்டு கட்டி நீட்டாக ஒரு சர்வீஸ் வாங்கி வச்சுக்கலாம். பாருங்கள், 1 ஏக்கர் போதும் அப்படிங்கிறவங்க மட்டும் பாருங்கள். அருமையான இடம். மற்றபடி தென்னை மரத்தெல்லாம் காப்பு நல்லா இருக்குது. இது வாங்கினோம்னாக்க பக்கத்துலேயே பின்னாடி இன்னொரு 1 ஏக்கர் கூட இருக்குது. அதுவும் கூட கிடைக்க ஃப்யூச்சரில் ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டம் முழுவதும் விற்பனையில் உள்ளதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான இடம். 1 ஏக்கர் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஏன்னா 1 ஏக்கர் தோப்பாக செப்பரேட்டாக தராங்க பாருங்கள். மற்றபடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கிற அனைத்து வியூவர்ஸும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கண்டினியூவாக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடங்களை வரும்போது வாங்கிக்கலாம். நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மற்றபடி உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் எத்தனை ஏக்கர் வேணுனாலும் கேளுங்க. நம்மகிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. அது மாதிரி உங்களுடைய வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம், பண்ணை நிலம் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்து தரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ போட்டு விளம்பரப்படுத்தி கொடுத்து சேல் பண்ணி கொடுக்கலாம். சில நண்பர்கள் வீடியோ வேண்டான்னு விருப்பப்படுவீங்க. அதனால் நம்மகிட்ட பையர்ஸ் இருக்காங்க. டைரெக்டாக உங்களுக்கு நல்ல முறையில் விற்பனை செய்தும் கொடுத்துடலாம். அதனால் விற்பனை பண்ணணுங்கிறவங்களும் காண்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டு வேணும், வாங்கணும், தோட்டம் வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்ற வியூவர்ஸும் கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.